Welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தேன்கூடு இஞ்சி அல்லது பெட்டர் இஞ்சி அல்லது வந்து ஷாம்பு இஞ்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு காட்டு தாவரம். இது நம்ம வந்து ஒரு கிழங்கு வச்சாவே கா நிறைய இது ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த மேல் பகுதியில் இருக்க இந்த பூவை வந்து நம்ம கசக்குனோம்னா அதிலேருந்து ஷாம்பு மாதிரி ஒரு லிக்யூட் வரும். அந்த லிக்யூட் வந்து நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கலாம், முகத்துக்கும் ப்ளீச்சிங்க்கும் யூஸ் பண்ணலாம். இந்த நம்ம இது இஞ்சி வகையை சேர்ந்தது தான், இஞ்சி மாதிரி தான் இதுவும் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்ட்டு. இது கிழங்கு மூலியமாகவும் நம்ம இது பண்ணலாம், சீடு விழுந்து கூட இது முளைக்குது. ஒரு கிழங்கு இருந்துச்சுன்னா போதும், நம்ம வந்து நிறைய செடி உற்பத்தி பண்ணிடலாம். இலையெல்லாம் பார்த்தா ரஃப்பாக இருக்குது, நல்ல க்ரீனிஸாக, பூ வந்து நல்லா ரெட் இன் கலர். அதே மாதிரி இதில் வந்து எல்லோ கலர் இருக்குது, ஒயிட் கலர், க்ரீன் கலர் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த ரெட் ஒன்று தான் இருக்குது பாருங்கள். இலையெல்லாம் நல்லா அகலமாக இருக்குது. இதுக்கு தண்ணி அதிகமாக தேவையில்லை. ஓரளவுக்கு மர ஒரு ரொம்ப வெயில் இல்லாமல் ஒரு க புதர் மாதிரி இருக்கிறதுல இது நல்லா வளருது. இதெல்லாம் காட்டு தாவரத்தை சேர்ந்தது. காட்டில் தான் நல்லா காடு மாதிரி இருக்கிற இடத்துல நல்லா வளரும். இப்போ தான் இது அழகுக்காக வீட்லேயும் தொட்டிலையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். பாருங்கள், நிறைய வளர்ந்துருக்குது. மரத்தடியில் நல்லா வந்திருக்கு, மரத்தை சுற்றி வளர்ந்துருக்குது. இதுக்கெலாம் வந்து அதிகம் தண்ணி தேவை தேவையில்லை. இதுக்கு அதிகமாக தண்ணி தேவையில்லை. நல்ல ஒரு கிழங்கு எடுத்து நம்ம என்ன செய்யணும்னா நல்லா ம கோகோ பீட்டு, மண்புழு உரம், செம்மண் கலவை இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம புண்ணாக்கு கூட இதெல்லாம் கடலை புண்ணாக்கோ அல்லது வந்து ஆமணக்கு புண்ணாக்கோ இருந்துச்சுன்னா அதையும் நல்லா உதுத்து விட்டு அதோடு வச்சோம்னா இந்த பாருங்கள், இந்த ரூட் இருக்குது பாருங்கள். இந்த ரூட்டு நம்ம தொட்டியில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா தண்ணி தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா நல்லா இதாகிடும். இந்த பாருங்கள், இதில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரும்போது நல்லா அது முளைச்சி வந்துடும். அப்புறம் எடுத்து நம்ம வெயிலில் வச்சிடலாம். இதுக்கு நல்ல வெயிலும் தேவை, அதாவது ஃபுல்லாக வெயில் இல்லாமல் ஓரளவுக்கு வெயில் இருந்தால் போதும். பாருங்கள், இது சீடு நல்லா ட்ரை ஆனது. இது நல்லா கிழங்கு, இது வந்து நல்லா முத்தி போன கிழங்கு, காஞ்சி போச்சு கொஞ்சம். அதை எடுத்து நம்ம தண்ணி தண்ணியில் போட்டுட்டு அதுக்கு பிறகு ஊண்டி வச்சோம்னா அது நல்லா வளர்ந்துடும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.